ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ண டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகு 1 வந்துட்டு ஃபுல்லுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அலகு 2ல் சொல்லும் பொருளும் அறிதல் வந்துட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் தொடர்பான செய்திகள், குன்றக்குடி அடிகளார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், காயிதே மில்லத் இவர்களை பற்றி எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நம்ம பார்த்த கண்டென்ட் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா 6 to 12th உள்ள new book, old book, advance தமிழில் உள்ள புக், அட்வான்ஸ் தமிழ் புக்கில் உள்ள கண்டென்ட். ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வேலுநாச்சியார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then நான் வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கலாம் வேலுநாச்சியார் அவர்கள். இவங்களுடைய பெற்றோர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செல்லமுத்து சேதுபதி. ஓகேவா? இவருடைய பெற்றோர் வந்து செல்லமுத்து சேதுபதி. இவர் வந்து ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர். ஓகேவா? ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர். இவருடைய அம்மா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சக்கந்தி முத்தம்மாள் அப்படிங்கிறது முத்தாத்தாள். ஓகேவா? முத்தாத்தாள், சக்கந்தி முத்தாத்தாள் அப்படிங்கிறது வேலுநாச்சியருடைய அம்மா பெயர். இவருடைய காலம் பார்த்தோம்னா கிபி 1730 பிறக்கிறாரு. 1796 இறந்து போகிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச மொழி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. ஸோ இந்த 4 மொழியிலையும் ரொம்பவே புலமை பெற்றவராக இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச கலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், விற்பயிற்சி. ஓகேவா? இது வந்து வால்போர்னு சொல்லலாம். ஸோ சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், விற்பயிற்சி, இது எல்லா இந்த கலைகள்லாம் ரொம்பவே வந்துட்டு தேர்ச்சி பெற்றவங்களாக இருந்திருக்காங்க. வேலுநாச்சியார் அவர்களுடைய கணவர் பெயர் வந்து முத்து வடுகநாதர். ஓகேவா? இவர் வந்து சிவகங்கை மன்னராக இருந்திருக்கிறாரு. அப்பா வந்து ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர், கணவர் வந்து சிவகங்கை மன்னர். ஓகேவா? ஆங்கிலேயர்களால் 1772 முத்துவடுகநாதர் வந்து காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் வந்துட்டு என்னென்னா மரணமடைகிறாரு. ஸோ எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க, காளையார் கோவிலில் நடந்த போர் 1772 ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலுநாச்சியார் அவர்களை வந்துட்டு சொல்கிறோம். வேலுநாச்சியார் வந்துட்டு அவங்களோட படைக்கு பயிற்சி அளித்த இடம் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்துட்டு திண்டுக்கல் கோட்டை. ஓகேவா? ஸோ திண்டுக்கல் கோட்டையில் வந்துட்டு வேலுநாச்சியார் அவர்கள் அவர்களுடைய படைக்கு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. வீரமங்கை வேலுநாச்சியாரோட அமைச்சராக இருந்தவங்க யாரெல்லாம்னா தாண்டவராயர். ஓகேவா? ஸோ அமைச்சர் வந்துட்டு தாண்டவராயர். தளபதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பெரிய மருது, சின்ன மருது. ஓகேவா? ஸோ அமைச்சர் தாண்டவராயர். வேலுநாச்சியருக்கு வந்துட்டு 5000 படை வீரர்களை வந்துட்டு அனுப்பி உதவி செஞ்சவங்க அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்துட்டு ஐதர் அலி அப்படிங்கிறவர் தான். இவருடைய உருது மொழி பேச்சு வந்துட்டு என்னென்னா ஐதர் அலி அவர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி தந்து என்ன பண்ணியிருப்பார், 5000 படை வீரர்களை வந்துட்டு என்னென்னா கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பார்.
ஆண்கள் படைப்பிரிவோட தலைமையாக வந்துட்டு மருது சகோதரர்கள் இருக்கிறாங்க. பெண்கள் படைப்பிரிவோட தலைமை வந்துட்டு குயிலி அப்படிங்கிறவங்க ஏற்றுக்கிறாங்க. சிவகங்கை கோட்டையை விஜயதசமி அன்னைக்கு நம்ம கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ என்னைக்கு விஜயதசமி. உடையாள் அப்படிங்கிறவங்க வந்துட்டு யாருன்னா வேலுநாச்சியார் அவங்கள காட்டி கொடுக்க சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்துட்டு ரொம்ப அவங்கள வந்துட்டு கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஆனாலும் அவங்கள வந்துட்டு காமிச்சு கொடுக்காம அவங்க வந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ அவங்க தான் யாருன்னா உடையாள் அவர்கள். இவங்களுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நடுகல் நட்டிருப்பாங்க வேலுநாச்சியார் அவர்கள். குயிலி அப்படிங்கிறவங்க பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றிருப்பாங்க. அவங்க வந்து என்னென்னா அவங்களுடைய உடல்லையே தீ வைத்து சிவகங்கையை மீட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து இவங்க வந்து தன் கணவரை கொன்றவர்களை வென்று சிவகங்கையை மீட்ட வருடம் அப்படின்னா 1780. ஓகேவா? 1772 வீர மரணம் அடைந்திருப்பார் முத்துவடுகநாதர் அவர்கள். 1780 இவங்க வந்து சிவகங்கையை மீட்டெடுத்திருப்பாங்க. ஜான்சி ராணிக்கு முன்னாடியே ஆங்கிலேயரை வந்துட்டு எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலுநாச்சியார் அவர்களை சொல்கிறோம். ஸோ அதனால தான் என்னென்னா நம்ம வந்து வேலுநாச்சியார் அவர்கள் தான் முதல் பெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 18 பாயிண்ட்ஸ் வந்துட்டு நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைவர் பற்றி நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். Thank you.